பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.
உலகின் மாபெரும் நாடான இந்திய ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக இருக்கும் ஊடகங்களின் ஆசிரியர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் உலக கராத்தே மாஸ்டர் சங்கம் நிர்வாகிகள் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நாளைய தலைமுறையினரின் மேம்பாட்டிற்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக ஜாதி மத வேறுபாடின்றி நாங்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறோம். இன்று உலக அளவில் கிழக்காசிய நாடுகள் அனைத்திலும் மிகப்பெரிய பொருளாதாரம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு ஓர் இந்தியர்தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், நீங்கள் சொல்வது சரி. அது நமது மூதாதையர் போதி தர்மரை பற்றியே. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு சீன பேரரசுகளின் கோரிக்கையை ஏற்று தனது 75வது வயதில் 3 வருடங்கள் பயணம் செய்து சீன நாட்டு மக்களின் முழுமையான பிரச்சனைகளை அறிவதற்காக கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் தவம் இருந்து தீர்வாக தற்காப்பு கலைகளையும் இந்திய மருத்துவ முறைகளையும் அவர்களுக்கு முழுமையாக கற்பித்து அந்நாடுகளின் முன்னேற்றத்திற்காக பெரிதும் பங்களித்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகானை நமது தலைமுறையினர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது நமது கடமை. ஜப்பான் நம்மை விட 8 மடங்கு சிறிய நாடு. தென்கொரியா 33 மடங்கு சிறிய நாடு. சீனாவை எடுத்துக்கொண்டோமானால் நம்மை விட 4 மடங்கு பெரிய நாடு. மக்கள் தொகையிலும் 2 வருடங்களுக்கு முன்பு வரை சீனா அதிகமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் இன்று தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய போதி தர்மர் கற்பித்த போதனைகளே. அப்பேற்பட்ட மகான் நமது இந்தியாவில் பிறந்து உலகம் முழுக்க இன்று பெரும் புகழ் அடைந்திருக்கிறார். 1500 ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அவர் பெயர் நிலைத்திருக்கிறது. ஆனால் நம் நாடுகளில் அவரை பற்றி எந்த தகவல்களும் அவருக்கான எந்த விதமான அர்ப்பணிப்பும் இல்லாமல் இருக்கிறோம்.
நம் நாட்டில் போதி தர்மருக்கு மிகப்பெரிய சிலைகள் அமைப்பதன் மூலமாக அவரது மகிமையை நம் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலமாக நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மிகவும் பங்களிப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நாளைய தலைமுறையினர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தன்னிலை அறிவதற்கும் தன் மேம்பாட்டிற்கும் தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுவதற்கும் தன் மூதாதையர் போல் தாமும் மேம்படுவதற்கும் மிகவும் உறுதியாக இருக்கும். கன்னியாகுமரி குஜராத்தில் உள்ள திருவள்ளுவர், சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைகளைப் போல் போதிதர்மன் பிறந்த காஞ்சிபுரத்திலும் மாபெரும் சிலையை அமைத்து அரசு அவரை கௌரவிக்க வேண்டும். அது தற்காப்பு கலைகளையும் வர்ம கலைகளையும் மருத்துவத்தையும் கற்பிப்பது தமது வாழ்வின் கடமையாக கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான மாஸ்டர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மக்கள் சேவை தொடர்ந்து ஆற்ற மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் karate, kalari, silambam, kung fu, judo, taekwondo போன்ற தற்காப்பு கலை கற்பிப்பதை தங்கள் வாழ்வின் அர்ப்பணித்துள்ள 10 லட்சத்திற்கு மேற்பட்ட மாஸ்டர்களும் அவர்களிடம் தற்காப்பு கலையை பயின்ற கோடிக்கணக்கான மாணவ மாணவிகளின் சார்பாகவும் உலக கராத்தே மாஸ்டர்களின் சார்பாகவும் போதி தர்மருக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாங்கள் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ போதி தர்மருக்கு சிலை அமைப்பதை விட அவர்
கேட்கறது கண்டிப்பாக ஒரு நல்ல கேள்வி. அவர் கொண்டாந்த தற்காப்பு கலையை ஆல்ரெடி கற்பிச்சிட்டு இருக்காங்க எங்கள் மாஸ்டருங்க. வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து கராத்தே மட்டும் கிடையாது, சிலம்பம், களரி, வர்மக்கலை போன்ற கலைகளை கிட்டத்தட்ட 10 லட்சம் மாஸ்டருங்க வந்து கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஈவன் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கலை வந்து உலகம் முழுக்க இன்னைக்கு பரவி இருக்கு. அவருக்கு இங்கே சிலை வச்சோம்னாக்கா அதை பார்த்து இன்னும் தற்காப்பு கலையை அதிகமான மக்கள் வந்து கற்பாங்க. அதை கற்பதன் மூலமாக அவர்களோட தற்காப்பும் ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ
இல்லை, நீங்கள் சொல்கிறது 100ல் ஒருத்தர் கற்றுட்டு இருக்காங்க கராத்தே.
அதுக்காக தான் இந்த சிலை அமைக்கணும்னு சொல்றது காரணமே. ஏன்னாக்கா சிலை அமைக்கணும்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவரை பற்றி தெரிய வரும். அவரை பற்றி புரிய வரப்போ வந்து மக்கள் தானாகவே வந்து விழிப்புணர்வு ஏற்படும். இப்போ ஏன்னாக்கா நம்ம தற்காப்பு கலை கற்றுக்கணுன்னாக்கா அதுக்கு தனியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
இல்லை, அது தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ளணுன்ற ஆர்வத்தை.
கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே அது தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்து போயிட்டு தான் சார் இருக்கோம். ஸோ ஈவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அடுத்த 5 வருஷத்தில் 8 கோடி மக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கறதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து ஒரு 3000 மாஸ்டர்ஸுங்க வந்து ரெடியாக இருக்காங்க தற்காப்பு கலையை அடுத்த 5 வருஷத்துல 8 கோடி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முழுமையா தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க.
இல்லை, கடந்த செய்தியாளர் சந்திப்பில் இலவச கராத்தே பயிற்சி வழங்கப்படும் சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பாங்க.
இப்போ அது இது இத்தனை நாட்கள் எத்தனை பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறீங்க, எவ்வளோ பேர் அதை
அதாவது அதுக்கான ஏற்பாடுகளை அனைத்தையும் செஞ்சிட்டு இருக்கோம். மத்திய மாநில அரசாக அதுக்காக அணுகி இருக்கோம். அவங்கள்ட்ட வந்து நாங்கள் யார்கிட்டையும் நிதி கேட்கல. ஸோ அவங்களோட ஆதரவு மட்டும் கேட்டிருக்கோம். எங்களுக்கு எல்லாருமே வந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. வர மாதங்கள்ல வந்து அதை தொடங்குறதுக்கு அனைத்து ஏற்பாடையும் தீவிரமாக செஞ்சிட்டு இருக்கோம்.
காஞ்சிபுரத்தில் எந்த இடத்துல பிறந்தார்?
காஞ்சிபுரம் மட்டும்தான் சார் புராணத்துல இருக்கு. ஸோ அவர் எந்த இடத்துல பிறந்தாரு அப்படிங்கிறது வந்து சரித்திரத்துல ரொம்ப தெளிவா இல்லை.
அவருடைய காலம்
அவர் வந்து புத்தருக்கு அப்புறம் 700 ஆண்டுகள் கழிச்சு தான் அவர் வராரு. ஸோ புத்தருக்கு அப்புறம் வந்து 700 வருஷம் கழிச்சு அவர் வந்து 28வது புத்த மத தலைவராக அவரோட குரு பிரஜங்கதாரா மூலமா வந்து பதவி ஏற்கிறாரு. அவர் குரு வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நான் இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து சைனா போகக்கூடாது, நான் இறந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்னு சொல்றாரு. அவங்க குரு பிரஜங்கதாரா இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட 67வது வயசுல இங்கேருந்து நேராக இந்தோனேஷியா போய் இந்தோனேஷியாவில் பாலி சீன மொழிகளை கற்றுக்கிட்டு அங்கேருந்து சீனாவோட தெற்குல போய் சேர்றாரு. ஸோ இங்கே அவர் நம்ம சென்னை மாமல்லபுரத்துலேருந்து சீனாவோட தென் மாநிலங்கள் சென்று அடையிறதுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிருக்கு அந்த காலகட்டத்தில்.
சார், இப்போ தெற்காசிய நாடுகளில்
கரெக்டு சார். கிழக்காசிய நாடுகளில் தற்காப்பு கலையை பரப்புனாருனாக்கா அங்கே அதுக்கான அவசியம் இருந்துச்சு சார். ஓகேங்களா? அன்னைக்கு வந்து என்னன்னாக்கா,
இப்போ அந்த காலகட்டத்தில் இந்தியர்கள் தற்காப்பு கலையில் உயர்ந்திருந்தாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா. ஸோ இங்கே நல்லா உயர்ந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நமக்கு தெரியும் வந்து இப்போ கிழக்காசிய நாடுகள் மக்கள் வந்து இப்போ என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம சாப்பிடாத விஷயத்தெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இப்பயே இந்த மாதிரி சாப்பிட்றாங்கன்னா 1500 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்ருப்பாங்கன்னு பாருங்க. ஸோ அதனால தான் சீன பேரரசுகள் தொடர்ந்து புத்தரோட காலத்திலேருந்து வந்து அவங்கள வந்து அங்கே வரணும், மக்களுக்கு வந்து போதனைகள் தரணும், ஸோ அது மூலிமா மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், மக்களை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவர் போதி தர்மர் பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து போய் சும்மா இல்லை, ஒரு 9 வருஷம் அங்கே இருக்கிற மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கடுமையாக தவம் இருந்தார். இருந்து தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இவங்களை தீர்க்கிற, அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறப்ப ஸோ போதனைகளை தாண்டி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு உள்ள மனசில் இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை அவங்கள்ட்ட இருந்து நீக்கணும்னு முடிவு பண்ணார். அதுக்காக தான் அவர் வந்து தற்காப்பு கலையை முதன்மையாக அவங்களுக்கு பயிற்றுவித்தார். ஸோ தற்காப்பு கலை பயிற்றுவிப்பதன் மூலமாக என்ன ஆகும்னாக்க, நாங்கள் தற்காப்பு கலை பண்ணுறப்ப அந்த மாதிரி ப்ரீத்திங்லாம் பண்ணுவோம்.
எந்தெந்த
இந்த ப்ரீத்திங்கோட நோக்கமே என்னன்னாக்கா, நம்ம மனசில் இருக்கிற, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற வன்மங்களையும் நேர்மறையான சக்திகளை உள்ளே கொண்டாடுறதுக்காக எதிர்மறையான சக்திகளை வெளியேற்றுறது தான். ஸோ இதை தான் வந்து அவர் முதல் கட்டமாக அங்கே செஞ்சார்.
எந்தெந்த நாட்கள்லாம் போயிருக்காரு?
சார் போதி தர்மர் வந்து இங்கேருந்து சீனா போனார். சீனாவில் முழுமையாக இருந்தார். சீனாவிலேருந்து அவருடைய புகழ்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்காசிய நாடுகள் எல்லாத்துலேயுமே போணுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஜப்பானில் வந்து கராத்தே இருக்குன்னாக்கா அந்த கராத்தேயோட மூலம் பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில் உள்ள குங்ஃபூ தான் சொல்கிறாங்க. சீனாவோட மூலம், அந்த குங்ஃபூவோட மூலம் யாருன்னு கேட்டாக்கா போதி தர்மர் தான் சொல்கிறாங்க. போதி தர்மர் யாருன்னு கேட்டால் அவர் இந்தியாவை சேர்ந்தவர்.
நான் முழுக்க முழுக்க இருந்தது பூரா சீனாவில்.
அவர் தன்னோட 67 வயது வரைக்கும் அவர் இந்தியாவில் தான் இருந்தார். ஸோ அவர் 67லேருந்து 70 வயசில் அவர் வந்து சீனா போனார். 70லேருந்து 9 வருஷம் 79 வயசு வரைக்கும் வந்து அவர் தனக்கு மக்களை வந்து எப்படி என்ன கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருந்தார். ஸோ 79 வயசுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோக்கள் தான் இன்றைக்கி இணையதளத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறது வந்து அவர் 79 வயசுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோக்கள் தான். அவர் வயதான காலத்தில் அவர் ஃபோட்டோக்கள் தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அவரோட இளமையான காலத்தில் இங்கே இந்தியாவில் இருந்தப்போ அவரோட ஃபோட்டோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம், அதாவது இன்றைக்கி அந்த ஃபோட்டோவை கூட வெளியிடுறதா இருந்தோம், ஆனால் இன்னும் அது முழுமை அடையலை. அதனால் வந்து நாங்கள் அடுத்த ஒரு சந்திப்பில் என்ன சொல்கிறது, உலகத்துக்கே தற்காப்பு கலையை பரப்புன போதி தர்மரோட புகைப்படத்தை வெளியிடுவோம்.
இப்போ
நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்கும்?
மேடம், இன்னைக்கு வந்து இது போல ஒரு மகான்களுக்கு நாம் வந்து சிலை வச்சோம்னாக்கா ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு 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 பெரிய ஒரு மனுஷனுக்கு சிலை வைக்கிறோம்னாக்கா அவங்கள பார்த்து 4 பேர் அவர் என்ன பண்ணாருன்னாவது கேட்பாங்க. ஸோ அந்த வழியாக போகிறப்ப வரப்பையாவது அவர் என்ன பண்ணாருன்னு கேட்பாங்க. கேட்க வரப்ப இது தற்காப்பு கலை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படும். ஸோ அன்னைக்கு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே நாம் வந்து மற்ற நாடுகளுக்கு போய் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு, அவங்கள மேம்படுத்துகிற அளவுக்கு நம்மள்ட்ட திறமைகள் இருந்துச்சு. நம்ம வந்து அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துலேயும் அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்திலும் பெரிய அளவில் இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமெரிக்காக்காரன்லாம் வந்து நம்மளை வந்து என்ன மிரட்டி பார்க்க, உருட்டி பார்க்கறதெல்லாம் இது எதுக்கு, நம்ம அவங்களெல்லாம் எதுக்கு நம்ம சார்ந்து இருக்கணும்? ஸோ இது போல் கலைகள் வளர்றதன் மூலமாக நம் நாட்டு மக்களுக்கு வந்து உயர்வு ஏற்படும், தண்ணீர் ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அப்படிங்கிறப்ப நம் நாடு வந்து போய் அடுத்தவங்கள்ட்ட போய் கை கட்டிட்டு நிற்கணும்னு அவசியம் இல்லை. நாமளே தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியும். அதுக்காக தான் நாங்கள் வந்து தற்காப்பு கலையை முதன்மையாக எடுத்துகிட்டு போகணும்னு விருப்பப்படுறோம்.
இந்த போதி தர்மன்னு சொல்கிறீங்களே, இந்த ஏழாம் அறிவுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வந்ததா? இல்லை முன்கூட்டியே இந்த இது தெரியுமா?
இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே வந்து நான் படித்தப்ப வந்து 2001 10வது இங்கிலீஷ் புக்கில் போதி தர்மர் பற்றி பாடம் இருந்துச்சுங்க. ஸோ நான் அதை படிச்சிருந்தேன். எனக்கு மார்ஷியல் ஆர்ட் அப்படிங்கிற அந்த அந்த லெசனோட பேர் வந்து மார்ஷியல் ஆர்ட்னு நினைக்கிறேன் இருந்துச்சு. அது அப்போ அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப தான் எனக்கு வந்து போதி தர்மரை பற்றி தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து இங்கே விழிப்புணர்வு இருக்குது. ஈவன் வந்து 2019 வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறையும் வந்து போதி தர்மருக்கு சிலை வைக்கணும்னு ஒரு அறிக்கை தயார் செய்தாங்க. ஸோ அது இப்போ எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஸோ அதையும் வந்து அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம்.
வேற எந்த நாட்டிலேயாவது போதி தர்மருக்கு சிலை இருக்கு?
சார், இந்தியா தவிர எல்லா கிழக்காசிய நாடுகள்லையும் போதி தர்மருக்கு சிலைகளும் கோயில்களும் இருக்குதுங்க சார். ஏன்னாக்கா அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க பாருங்க. நம்மளோட சின்ன நாடு, ஒரு 33 மடங்கு சின்ன நாடு கொரியா. அவங்க வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்காவே வந்து எதிர்க்கிற அளவுக்கு சக்தி படைத்தவங்களா இருக்காங்கன்னாக்கா அது போதி தர்மரோட போதனைகள் தான் சார் காரணம்.
இல்லை, சிலை எத்தனை எந்த
சிலை எல்லா நாடுகள்லையும் இருக்கு சார்.
ஒரு சில குறிப்பிட்ட
சீனால முழுக்க இருக்குங்க சார், ஜப்பான்லேயும் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ கொரியாவோட நிலவரம் நமக்கு தெரிய வரல. சீனா ஜப்பானில் முழுமையாக இருக்குது. ஸோ அவர் இந்தோனேஷியாவில் அங்கே தங்கியிருந்தது, அதற்கான சுவடுகளும் அங்கே இருக்குங்க.
சிலை அமைக்கணும் அப்படின்னு வந்து வர பட்சத்தில் கடைசியாக இருக்கிற மாதிரியான அந்த காலகட்டத்தான சிலையாக இருக்குமா, இல்லை வந்து முழுமை
இல்லைங்க, நாங்கள் அதுக்காக தான் வந்து இப்போ நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் இங்கே 67 வயசுக்கு முன்னாடி இருந்த புகைப்படங்களை வந்து ஆராய்ச்சி செய்து அதை வந்து உருவாக்குறதுல நாங்கள் முழுமையாக எங்களை ஈடுபடுத்திருக்கோம். கடந்த ஒரு மாத காலமாக வந்து அதுக்கான வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து இப்போ இருக்கிற அவரோட உருவத்தையும் கொடுப்போம், முன்பு இருந்த உருவத்தையும் நாங்கள் கொடுப்போம். அது அரசோட தீர்மானம் தான். அது எப்படி வந்து அவங்க அமைக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் தீர்மானிப்பாங்க.
சார், உருவம் இதுதான்ன்றதை எப்படி சார் தீர்மானிப்பீங்க?
இப்போது நீங்கள் மொத்தமாக எல்லாம் இருக்கிற மாஸ்டர்ஸு எல்லாரும் இது வரைக்கும் இருக்க சேர்ந்துருக்க மாஸ்டர்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நீங்களே சிலை வைக்கிறதுக்கு ஏதாவது?
தாராளமாங்க. எங்கள் மாஸ்டர்ஸ் எல்லாமே நாங்கள் போன வாரம் கூட வந்து ஒரு ஆன்லைன் மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதில் எங்கள் மாஸ்டருங்க எல்லாருமே சொன்னாங்க, நாம் எல்லாம் வந்து ஒன்றா நிதி திரட்டி நம்ம சிலை வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மாஸ்டருங்க வந்து பெரிய அளவுலலாம் சம்பளம்லாம் கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் 8,000 ரூபா, 10,000, 15,000 ரூபா அந்த அளவுக்கு தான் அவங்க எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட நிதி திரட்டினாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களால் வந்து ஒரு 50 லட்சம் 1 கோடிக்கு மேலே வந்து நிதி திரட்ட முடியாதுங்க. ஸோ அந்த தொகையில் வந்து நாங்கள் வந்து சிலை வச்சோம்னாக்க அதுக்கப்புறம் அதை பராமரிக்கிற செலவு இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு பெரிய செலவு இருக்கும். அதை வந்து நாங்கள் செய்கிறத விட இன்னும் அரசாங்கம் இதில் தலையிட்டு செஞ்சிச்சுனாக்க அது மிகப்பெரிய அளவில் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்து 3000 கோடியில் வந்து சிலை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதோட பராமரிப்பு செலவு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது அரசாங்கம் முன்னின்று செஞ்சாக்கா அது மிக சிறப்பாக இருக்கும். நாங்கள் பண்ணாக்கா அது பெயரளவில் தான் இருக்கும்.
போதி தர்மருடைய உருவம் இதுதான் அப்படின்னு நீங்கள் எப்படி சார் தீர்மானிக்க முடியும்? தொல்லியல் துறை ஆதாரங்கள் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு உருவத்தை கொடுக்கும்போது மற்ற தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக சார், நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். தொல்லியல் துறையிட்ட தான் இதை நாங்கள் கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆராய்ச்சி பண்ணி கடைசியாக வந்து இதை வந்து இந்த சிலையை வந்து யார் வந்து வைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நாங்கள் கொடுக்குறப்ப அவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து தொல்லியல் துறைக்கு வந்து அவங்க அனுப்புவாங்க.
Okay sir, thank you.
பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.